இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வந்த பின்பு தெய்வம் அவர்களை மூன்று விதத்திலே பாதுகாத்தார். மூன்று விதத்தில் என்ன செய்தார்? பாதுகாத்தார். ஒன்று, அவர்களுக்கு உணவு கொடுத்து பாதுகாத்தார். வனாந்தரத்தில் அவங்க விவசாயம் பண்ண முடியாது, சாப்பாடு தேட முடியாது. எகிப்திலிருந்து புறப்படும் போது கொஞ்சம் மாவு திரட்டி வச்சுருந்தாங்க, கோதுமை மாவு. அது கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணும்போது அது அது சப்பாத்தி சுட்டு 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 காலி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடுக்கு என்ன? ஆண்டவர் தூதர்களுடைய அப்பத்தை அனுப்பி அவர்களுக்கு உணவாக கொடுத்தார். அப்போ இது தேவனுடைய மகத்துவமான பராமரிப்பு. ஆமாவா இல்லையா? ஹல்லேலூயா. ரெண்டாவது அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த பராமரிப்பு அவர்களுடைய உடை, அவர்களுடைய பாதரட்சை. இந்த இந்த காரியம், அதாவது அவர்களுடைய வஸ்திரம் பழமையாய் போகவே இல்லை, அவர்களுடைய பாதரட்சை தேய்ந்து போகவே இல்லை. அப்போ அது ரெண்டையுமே தெய்வம் அவர்களுக்கு பாதுகாப்பாக கொடுத்தார். ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு பெரிய பாதுகாப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பகல்ல வெயிலும் ராத்திரியில நிலவும் அவர்களை சேதப்படுத்தவே இல்லை. கரங்களை தட்ட மாட்டோமே. ஹல்லேலூயா. இதையெல்லாம் ஆண்டவர் அவர்களுடைய சரீரம் சார்ந்த தேவைகளை கொடுத்திருந்தாலும் நல்லா கவனிக்கணும். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் அவர் மாற்றவே இல்லை. ஒரு பிரச்சனையை மட்டும் மாற்றவே இல்லை. அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், கானானுக்கு போகிறது வரைக்கும் தெய்வம் ஒரு பிரச்சனை என்ன செஞ்சிட்டாரு, அனுமதித்து கொண்டே வந்தார். அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், போகிற வழிகளில் எங்கும் எதிரிகள் அவர்களை தடை செய்தார்கள், இடைமறித்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் பிலேயாமை கொண்டு வந்து சாபம் கூட விட ஆரம்பித்தார்கள். அல்லேலூயா. அப்போ போகிற வழியில் வனாந்தரம் அவர்களை பாடுபடுத்துகிறது, அது ஒரு போராட்டம். இன்னொரு பக்கம் யோர்தான் நதி தடுத்து நிற்கிறது. இப்படி எதிரான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிறது. இதை மட்டும் ஆண்டவர் மாற்றவே இல்லை. ஏன் அதை அனுமதித்தார் என்றால், அந்த பிரச்சனைகளின் வழியாகத்தான் தேவன் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர் என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக அதை அனுமதித்தார். அல்லேலூயா.
இப்போ நம்ம வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் வரலாம். ஆனால் இவைகளுக்கு நடுவில் தான் கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் ருசித்து பார்க்க வேண்டும். கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். இந்த நாளிலே நாம் சிந்திக்கும்படியாய் தியானிக்கும்படியாக பிரசங்கியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன். நடைமுறையான ஒரு காரியத்தை சுட்டி காட்டுகிற வார்த்தையாகும். பிரசங்கி என்ற சாலமோன் ஞானி இந்த பிரசங்க வாக்கியத்தை எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பிரசங்கியின் புத்தகம் சாலமோன் ஞானியினாலே எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். இந்த சாலமோன் அநேக விசேஷங்களை, அநேக விஷயங்களை ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து தன்னுடைய ஞானத்திலே புலப்பட்ட காரியங்களை வாக்கியங்களாக அமைத்திருக்கிறார். அதில் ஒரு பிராக்டிக்கலான நடைமுறையான ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, தன் காலத்தை மனுஷன் அறியான். தன் காலத்தை மனுஷன் அறியான். ரொம்ப அருமையான வார்த்தை. இப்போ நம்ம உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல நமக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. அப்போ நம்முடைய காலத்தை நமக்கே கண்டுபிடிக்க முடியாது, நமக்கே தெரியாது. நம்முடைய காலத்தை குறித்து நமக்கு தெரியாது. ஆனா அடுத்த நிமிஷத்துல என்ன நடக்க போகுதுன்றது தெரியாத நாம ஆடுற ஆட்டத்துக்கு அளவே இல்லை. அந்த ஆட்டத்தினுடைய முடிவு என்னவென்று மூன்று விதங்களிலே சாலமோன் ஞானி குறிப்பிட்டு பேசுகிறதை இங்கே பார்க்க முடியும். மனிதன் எப்படி அவன் சிக்கிக் கொள்ளுவான் என்பதை குறித்து அடையாளப்படுத்தி சில அடையாளங்களோடு அவன் குறிப்பிட்டு சொல்லுகிறதை பார்க்க முடியும். என்னென்ன அடையாளத்தை சொல்லுகிறார் வாசிப்போம். வாசிங்க.
தன் காலத்தை மனுஷன் அறியான். மச்சங்கள் கொடிய வலையில் அகப்படு,
மச்சங்கள் கொடிய வலையில் அகப்படுவது போலவும் குருவிகள் கண்ணியில் பிடிபடுவது போலவும் மனுபுத்திரர் பொல்லாத காலத்திலே.
குருவிகள் கண்ணியில் பிடிபடுவது போலவும் மனுபுத்திரர் பொல்லாத காலத்திலே
என்ன காலத்துல?
பொல்லாத காலத்தில்
என்ன காலத்துல அப்படின்னா என்னது? பொல்லாத காலம் என்பது எது? உலகத்தில் நடக்கிற பொல்லாத காலத்தை குறிக்கிறதா? அவனுடைய வாழ்நாளிலே பொல்லாத காலம் ஒன்று வருகிறது. அது எது?
அது என்ன பொல்லாத காலம்? அவன் ஆடுகிற ஆட்டம், ஆடுகிற ஆட்டம்தான் அவனுக்கு உண்டாகிற பொல்லாத காலம். அப்ப பொல்லாத காலத்திலே வாசிக்க கீழே,
பொல்லாத காலத்திலே சடிதியில் தங்களுக்கு நேரிடும் ஆபத்தில்
சடுதியில் தங்களுக்கு நேரிடும் ஆபத்தில் அகப்படுவார்கள்.
அகப்படுவார்கள்.
ரொம்ப ரொம்ப சின்சியரா யோசிக்க வேண்டிய, கவனிக்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. நாளைக்கு நம்ம என்ன நமக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்குங்கிறது தெரியாது. இந்த உலகத்துல மனிதனுடைய வாழ்க்கை ஒன்று மட்டும்தான் விதிமுறையற்ற நிலையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. மிருகங்கள் விதிமுறையோடு இருக்கிறது, பறவைகள் விதிமுறையோடு இருக்கிறது. அவைகளெல்லாம் தன் காலத்தை அறிந்து செயல்படக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டுமே தன் காலத்தை அறியாதவனாக இருக்கிறான். இதை நான் சொல்லல, ஏசாயாவின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார். எடுத்து வாசிங்க, ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் வாசிங்க. மூன்றாவது வசனம், மாடு தன் எஜமானனையும்,
மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையும் அறியும்.
கழுதை, மிருகங்களை குறித்து இங்க பார்க்கிறோம், கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும்.
இஸ்ரவேலோ அறிவில்லாமலும்
இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்றார்.
என் ஜனம் உணர்வில்லாமலும்
அப்ப மிருகங்களுக்கு கூட தன் காலத்தை அறிந்து கொள்ள முடிகிறது, மச்சங்களுக்கு தன் காலத்தை அறிந்து கொள்ள முடியும், பறவைகளுக்கு தன் காலத்தை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இவைகளை பார்க்கிலும் விசேஷித்த விதமாய் சிருஷ்டிக்கப்பட்ட உண்டாக்கப்பட்ட நாம், மனிதர்களாகிய நாம் தான் நம்முடைய காலத்தை அறியாதவர்களாக இருக்கிறோம். நாம் நம்முடைய காலத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம், தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதற்காகவே மோசே ஜெபித்ததாக சங்கீதம் தொண்ணூறிலே நாம் பார்க்க முடியும். வாசிங்க, சங்கீதம் தொண்ணூறு பதினொன்னு பன்னெண்டு நினைக்கிறேன். பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க.
நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி
ஆ, நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை, காலத்தை குறித்து இங்கே ஜெபிக்கிறதை பார்க்கிறோம்.
எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும்.
காலத்தை குறித்து, மனிதனுடைய காலத்தை அறிந்து கொள்வதற்கான தேவையோடு மோசே அங்கே ஜெபிக்கிறதை பார்க்கிறோம்.
நல்லா கவனிக்கணும். நம்முடைய காலத்தை குறித்து நாம் என்றைக்காவது யோசித்திருக்கிறோமா? தெய்வத்தை அறிந்து கொள்வதற்கான நேரம் இல்லை நமக்கு. தெய்வத்தை மகிமைப்படுத்துவதற்கான நேரம் இல்லை. நம்முடைய வேலைகளிலே, உழைப்புகளிலே, அந்த உழைப்பின் மூலமாய் கிடைக்கிற பலனை அனுபவிப்பதிலே நாம் தீவிரம் காட்டுகிறவர்களாக இருக்கிறோம். நம் காலத்தை அறிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். நம்முடைய காலத்தை நாம் அறியாதவர்களாக இருப்போம் என்றால் துர்ப்பாக்கியசாலிகளாக காணப்படுவோம். அல்லேலூயா. ரைட். இப்போ இந்த மனிதனுடைய காலத்தை குறித்து நம்ம இங்கே பார்க்கும்போது, மச்சங்கள் கொடிய வலையிலே அகப்படுவது போல என்ற வார்த்தையை நம்ம எடுத்துக்கொள்வோம். வலை என்ற வார்த்தைக்கு நம்ம வருவோம். இந்த வலையில பலதரப்பட்ட வலை இருக்குது. பலதரப்பட்ட வலை இருக்குது. கரடி, சிங்கம், புலியை பிடிக்கிறதுக்கு கூட வலை இருக்குது. பறவைகளை பிடிப்பதற்கு கூட வலைகள் இருக்கிறது. மச்சங்களை பிடிப்பதற்கு வலை இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கிறோம். இப்படி பலதரப்பட்ட வலைகள் இருக்கிறது. ஆனால் உலகத்தில் ஒரு சின்ன ஜந்து வலை விரிக்கிறதை என்னைக்காவது பார்த்துருக்கிறீங்களா? ஒரு சின்ன ஜந்து, வெரி குட், சிலந்தி பூச்சி. அது ஒரு தனக்கு ஒரு வலையை விரித்து வைத்திருக்கும். அந்த வலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எத்தனை பேர் இந்த சிலந்தி பூச்சியை அது வலை பின்னும் போதும் அதனுடைய வாழ்வை எத்தனை பேர் கவனித்து பார்த்துருக்கிறீங்க? என்னைக்காவது ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்களா? அது ஏன் வலையை பின்னுகிறது? ஒரு பெரிய வட்ட வடிவத்தில் வலையை பின்னி வைக்குது. ஏன் பின்னி வைக்குதுன்னு சொன்னால், அதில் பூச்சிகள் வந்து அந்த வலை இருப்பது தெரியாமல் பூச்சிகள் வந்து விழும். இந்த வலையை பின்னி இந்த சிலந்தி பூச்சியானது ஒரு இடத்துல போய் மறைஞ்சு உட்காந்துக்கிறோம், மறைஞ்சு இருக்கும். பூச்சி வந்து விழுந்த உடனே வேகமாய் போய் அந்த பூச்சியை பிடித்து தன்னுடைய அந்த வலை நூலிலே சுத்தி இறுக கட்டும். பார்த்துருக்கீங்களா? தீவிரமாக செயல்படும், வேகமாக சுத்தும், அந்த பூச்சியை சுத்திக்கிட்டே இருக்கும். அந்த பூச்சி செத்துருச்சா பார்த்தா சாகாது, அது உயிரோட தான் இருக்கும். ஆனால் பூச்சியை இது என்ன செய்யுது? சுத்தி கட்டும். நகல விடாமல், பறந்து போய் விடாமல், ஓடி விடாமல் சுத்தி கட்டிடும். அதுக்கு பிறகு இந்த பூச்சி அப்பவும் உயிரோட தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பூச்சியை இது தனக்குள்ளே இருக்கிறதான அந்த வாயில் இருக்கிற அந்த ஸ்ட்ராவை போட்டு அந்த பூச்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எசன்ஸை உறிஞ்சி எடுத்துரும்.
வெளியில பூச்சி எப்படி இருக்கும்? பூச்சி பூச்சியினுடைய அதே ரூபத்தில் தான் இருக்கும். அது அது கூட இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சத்தை, அந்த எசன்ஸை இது என்ன செஞ்சிடும்? உறிஞ்சி எடுத்துரும். நான் பார்க்கும்போது அது எப்படி தெரியுது? அந்த பூச்சி அது ஒரிஜினலாகவே இருக்குது, உயிர் உள்ளது போலவே இருக்குது. ஆனால் உள்ள என்ன இல்லை? சரக்கு இல்லை. அல்லேலூயா. இதை போலத்தான் சத்துருவாகிய பிசாசும் நமக்கு எதிராக வலை விரிக்கிறான், கண்ணி வைக்கிறான். அந்த வலையிலே பலவிதமான கவர்ச்சியான காரியத்தை அங்கே அந்த வலைக்குள்ளே வைக்கிறான். கவர்ந்து இழுக்கப்படக்கூடிய காரியத்தை வைக்கிறான். அந்த வலையில, பிசாசுடைய வலையில இந்த சிலந்தி பூச்சி அப்படியே உங்க கற்பனைக்கு கொண்டு வாங்க. அந்த வலையில ஒரு இடத்துல கவர்ச்சியா பாவம் அப்படின்ற கவர்ச்சியை வைக்கிறான். இன்னொரு இடத்துல இச்சைங்கிற கவர்ச்சியை வைக்கிறான். இன்னொரு இடத்துல பணம்ங்கிற கவர்ச்சியை வைக்கிறான். இன்னொரு இடத்துல உலகம்ங்கிற கவர்ச்சியை வைக்கிறான். இன்னொரு இடத்துல சினிமாங்கிற கவர்ச்சியை வைக்கிறான். இப்படி பல கவர்ச்சியை வைத்து நம்மை ஈர்ப்பதற்கு முயற்சி செய்கிறான். இதை அறியாமல் நம்ம என்ன செய்கிறோம்? நாம ரட்சிக்கப்பட்டுட்டோம்ல, நாம ஞானஸ்நானம் எடுத்துட்டோம்ல, சோத்திரம், ஒரு சினிமா பாட்டு பாடினதுலையா தப்பு வந்துருச்சு, இல்லையா தப்பு வந்துட போகுது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அதுதாங்க உங்களுக்கு மாய வலைய. ஹல்லேலூயா. சத்தமாய் சொல்லுவோமா? இப்படி நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் என்ற ஒரு மமதையோடு கூட, நான் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறேன் என்ற ஒரு பெருமையினாலே நாம் நம்முடைய இஷ்டத்தின்படி வாழுகிற வாழ்க்கையைத்தான் இங்கே பிரசங்கி சுட்டி காட்டுகிறான். இப்போ வாசிங்க பனிரெண்டாவது வசனத்தை.
தன் காலத்தை மனுஷன் அறியான்.
தன் காலத்தை மனுஷன் அறியான், மச்சங்கள் கொடிய வலையில் அகப்படுவது போலவும், குருவிகள் கண்ணியில் பிடிபடுவது போலவும், மனுபுத்திரர் தங்கள் பொல்லாத காலத்திலே சடுதியில் தங்களுக்கு நேரிடும் ஆபத்தில் அகப்படுவார்கள்.
மச்சங்கள் கொடிய வலையில் அகப்படுவது குருவிகள் கண்ணியில் பிடிபடுவது போலவும் மனுபுத்திரர் பொல்லாத காலத்திலே சடுதியில் தங்களுக்கு நேரிடும் அகப்படுவார்கள்.
ரொம்ப ஜாக்கிரதையா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நமக்கு எப்ப ஆபத்து வரும்னு நமக்கு தெரியாது. நமக்கு எப்ப நல்லது நடக்கும்ன்றது நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. யார் நமக்கு உதவி செய்வாங்கன்றது தெரியாது.
நமக்கு உதவியாக இருக்கிறவங்க எப்போ நம்ம காலை வாரி விடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. என்ன நடக்குதுன்னே நமக்கு என்ன செய்யாது, நடந்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் எல்லாமே தெரிய வரும் இல்லையா? ஆனால் நல்லா கவனிக்கணும், நாம் ஒரு வலைக்கு பின்னால் இருக்கிறோம் என்பதை மறந்து விடக்கூடாது. எதுக்கு பின்னாடி இருக்கிறோம்? ஒரு வலைக்கு பின்னாடி இருக்கிறோம். எப்படி மச்சங்கள் வலையிலே அகப்படுகிறதோ அதுபோல நாம் ஒரு வலைக்கு நேராக காத்து கொண்டிருக்கிறோம், தயாராக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனை அறிகிற அறிவிலே நாம் ஒவ்வொரு நாளும் வளரும் போது அந்த வலையிலிருந்து நம்மால் தப்பித்து கொள்ள முடியும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஒன்னே ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு பதிவு செய்கிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு ஆபத்து வராத வரைக்கும் நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தோணும். உங்களுக்கு சகலமும் அனுகூலமாக இருக்குதுன்னு சொல்லி நல்லா தெரியும். ஆனால் சகலமும் அனுகூலமாக இருக்கிறது என்பதற்காக நாம் நம்முடைய சொந்த வழிகளிலே ஓடக்கூடாது, சுய வழிகளிலே ஓடக்கூடாது. நாம் எதிலே ஏதோ ஒன்றிலே நாம் அகப்பட்டு கொள்ளக்கூடிய சூழ்நிலை நமக்குள்ளே இருக்கிறது, நமக்கு எதிராக இருக்கிறது. அதிலே நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் தெய்வத்தை சார்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரை நாம் பணிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். நம் மனம் போன போக்கிலே போகவே கூடாது. இந்த ஆபத்திலே அகப்பட்டு கொண்ட பிறகு அந்த அந்த சிலந்தி பூச்சியிட்ட சிலந்தியின் இடத்துல அகப்பட்டு கொண்ட ஒரு பூச்சி அது எப்படி தப்பித்து கொள்ள முடியாதோ, அது தப்பிக்கவே முடியாது. ஒரு இமை பொழுதுல பாஞ்சு போய் என்ன செய்யும்? நூலை போட்டு சுற்றி கட்டிரும். அதுபோல பிசாசினுடைய வலையில நாம் சிக்கும் போது இமை பொழுதிலே சுத்தி கட்டி விடுவான். அதற்கு பிறகு நாம் தப்பவே முடியாது. ஆனால் நம்முடைய மன பிரம்மை எப்படி இருக்கும்? நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன். எப்படி உயிரோட இருக்கிறேன்? நான் கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்கேங்கிற மன பிரம்மையில இருப்போம். ஆனால் எப்போவோ அங்கே சாத்தான் ஸ்டாப் போட்டு உரிய ஆரம்பிச்சுட்டான், நமக்குள்ள இருக்கக்கூடிய சத்தை உறிஞ்சி எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்கிறத புரிஞ்சுக்கிறணும். ஹல்லேலூயா. ரொம்ப கவனமா இருக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டுத்தனம் அல்ல. மனம் போன போக்கிலே வாழ்வது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. இஷ்டம் போல வாழ்வது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவை ஏற்படாத காலகட்டங்களிலே இஷ்டம் போல வாழ்வதும், தேவை ஏற்படும் போது ஆண்டவரை தேடுவதும் நம்முடைய மதியீனத்தை சுட்டி காட்டுகிறது, புத்தியீனத்தை சுட்டி காட்டுகிறது, நம்முடைய காலத்தை அறியாததை அது சுட்டி காட்டுகிறதாக இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் மோசேயை போல ஜெபித்து நமக்கு ஆபத்து வருவதற்கு முன்னமே ஆண்டவருடைய பாதத்தை கட்டி பிடித்து கொள்ளும்படியான பாக்கியத்தை உடையவர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.